ஜப்பானுடைய சின் ஒசாகா ரயில்வே ஸ்டேஷனில் நான் இருக்கேன். இப்போ நான் எங்கே போக போகிறேன்னு சொன்னால் ஹிரோஷிமா. ஹிரோஷிமா அப்படின்றது ஜப்பானுடைய மிக மிக முக்கியமான ஒரு இடம். ஹிரோஷிமா அப்படின்னு சொன்னாலே எங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த அணுகுண்டு தானே ஞாபகம் வரும். அந்த அணுகுண்டு போடப்பட்ட அந்த நகரத்துக்கு போக போகிறோம். பலரால் விமர்சிக்கப்பட்ட ஒரு விஷயம், பலரால் உற்றுநோக்கப்பட்ட ஒரு இடம் இப்போ எப்படி இருக்குது? கடந்த காலங்களில் நாங்கள் வீடியோக்குள்ளே இந்த ஹிரோஷிமா பற்றி பார்த்தாலும் கூட இன்றைக்கு, அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இந்த ஹிரோஷிமா எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ ஹிரோஷிமா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துட்டேன். இந்த நகரத்தை பொறுத்தவரையில் நமக்கு இந்த நகரம் இதுதான் முதல் தடவை. நிறைய பேர் இந்த ஹிரோஷிமா பற்றி வீடியோக்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஹிரோஷிமாண்டா என்ன, ஹிரோஷிமா நகரத்தில் என்ன நடந்தது, ஹிரோஷிமா நகரத்துடைய வரலாறு என்ன, எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். நான் இப்போ பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன். அட்டோமிக் பாம் பிளாஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட் இதுலேருந்து 10 நிமிஷம். இங்கே இருக்கிற பஸ்ஸில் சிகப்பு கலர் பஸ்ஸில் நாங்கள் போகணும்னா ஜேஆர் பாஸ் வச்சுருக்கவங்களுக்கு ஃப்ரீயாக போகலாம். நான் ஜேஆர் பாஸ் வச்சுருக்கேன். அந்த நிற்கிற அன்றைக்கி அந்த சிவப்பு கலர் பஸ், அந்த பஸ்ஸில் போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நாம் அது என்ன விஷயம், அங்கே என்ன இருக்குது அப்படின்றெல்லாம் பார்ப்போம் வாங்க. போயிட்டு போயிட்டு இன்னொரு பஸ் வரும். அப்படியுமே ஒவ்வொரு பஸ்ஸாக வந்து கொண்டே இருக்கும். இங்கே வந்து நாம் என்ன தான் ஓடி வந்தாலும் அந்த பார்த்துட்டு நிப்பாட்ட மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு மட்டும்தான் போகும், அந்த நேரத்துக்கு வந்து நிற்கும், அவ்வளோதான். வந்தாவா போனா போ அப்படின்னு போயிடுவாங்க. இதுதான் ஜப்பான். இதில் வந்து முன்னால் ஏறி பின்னால் இறங்குறது. எடுத்துட்டாங்க பஸ். ஆனால் இப்போ பஸ் வந்து ஃபுல்லாக இல்லை, அந்த டைமில் எடுத்துட்டாங்க பாருங்கள். நம்ம ஏரியாவாக இருந்தால் இந்த பஸ்ஸில் ஃபுல்லாக ஆக்கள் ஏறி இருந்து நிற்கிற அளவுக்கு ஆக்கள் ஏறினவர் தான் இருப்பாங்க. இங்கே வந்து நேரத்துக்கு எல்லாமே நடக்கிறதால நமக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குது. உண்மையாக நேரத்துக்கு எது நடக்குமா இருந்தால் அந்தந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கும், அது என்னவா இருந்தாலும். நான் மற்ற நகரங்களில் பார்க்காத ஒரு விஷயம் வந்து இங்கே பார்த்தேன். அதாவது ட்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிரைவ்லே ட்ரக் மாதிரி பஸ் மாதிரி இருக்கும். டிரைவ்லே ட்ரக்கில் போகிற பஸ், அதாவது அப்படி தான் சொல்லுவாங்க, ட்ராம்னு சொல்லுவாங்க. அதை ட்ராம் வந்து மற்ற நகரங்களில் இருக்கான்னு தெரியலை. நான் டோக்கியோலையும் பார்க்கல, ஒசாக்காவிலையும் பார்க்கல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மிக இலவாக இங்கே வந்து போக்குவரத்தை சரியாக செய்து வச்சுருக்காங்க. இப்படின்னு சொன்னால் ரெண்டு சைடில், அந்த பக்கம் அதாவது வலது பக்கம் ரோட்டில் ரெண்டு ட்ரக் இருக்குது, அதில் பஸ்ஸு, கார் எல்லா வாகனம் போகுது. அதே போல் இது நடுவில் இருக்குது. இதில் நடுவில் வந்து ட்ரைவ்லே ட்ரக் மாதிரி போட்டிருக்காங்க. டிரைவர் ட்ரக்குனாலும் இது வந்து அந்த தண்டவாளம் மட்டும் தான் இருக்குது. அந்த நார்மலாக நாங்கள் பலகை குறுக்க குறுக்க போட்டிருப்பாங்க, அது இருக்கல. ஆனால் இடது பக்கமும் ரெண்டு ட்ரக் இருக்குது. அது பஸ், கார், வாகனம் நார்மலாக போகிறதுக்கு, நடக்கிறதுக்கு, சைக்கிள் ஓடுறதுக்கு இந்த ரோட்டே அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து இந்த ட்ராமை வந்து நீங்கள் தேவையான இடங்களுக்கு பாவிக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு போக்குவரத்து, அதாவது பக்கத்தில் போகிறவங்களுக்கான ஒரு போக்குவரத்து பயணமாக இருக்குது. ஓகே, வந்தாச்சு ஆட்டோமிக் பொம் டேம் ஸ்டேஷன். இது ஒரு பஸ் நிலையம் தான். இதுக்கு ஒரு பேர் வச்சு இந்த இடத்த ஒரு நினைவான இடமா, அந்த அணுகுண்டு தாக்குதலினுடைய நினைவான ஒரு மெமோரியல் இங்கே ஒரு மியூசியம் இருக்குது. அதனுடைய நினைவாக தான் இந்த இடத்த வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்காக இந்த இடம் வந்து இங்கே இருக்குது. எல்லா கட்டிடமுமே அந்த அணுகுண்டு தாக்குதலுக்கு பிறகு இந்த மாதிரியான கோலத்தில் தான் இருந்திருக்கு. இந்த மாதிரியான கோலம், இதை விட மோசமான கோலத்தில் தான் அந்த தாக்குதலின் பின்பு ஹிரோஷிமா காணப்பட்டதாக சொல்லப்படுது. அதனுடைய நினைவாக இந்த கட்டிடத்தில் இங்கே இன்னும் வச்சுருக்காங்க. இங்கிருந்த அத்தனை கட்டிடங்களும் இங்கே வந்து இப்படித்தான் இருந்திருக்கு. இப்போ எப்படி இருக்கு பாருங்க ஹிரோஷிமா. அந்த நாள் எப்படி இருந்திருக்கு என்றதை பார்க்கறதுக்காக தான் இதை வச்சுருக்காங்க. இரண்டாம் உலகப்போருடைய இறுதி கட்டத்தில் ஜப்பான் வந்து பெரிய ஒரு ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்திருந்தது. போர் முடிய போகுது. போர் முடிகிற தருணத்திலையும் கூட ஜப்பான் வந்து இல்லை, நான் இன்னும் என்னிட்ட பலம் இருக்குது, நான் வந்து இன்னும் சண்டை போடுறதுக்கான பலத்தோடு இருக்கிறேன், அதனால் நான் வந்து இந்த யுத்தத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக வந்து ஜப்பான் வந்து போராடி கொண்டிருந்திருக்கு. தொடர்ச்சியாக பல நாடுகள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் ஜெர்மனி, அந்த நேரத்தில் ஹிட்லருடைய ஆட்சி காலம் வரை நடந்து கொண்டிருக்கு. எனவே மிகப்பெரிய ஒரு பலமான நாடுகள் சேர்ந்து நடத்திய இந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் அதிக ஆதிக்கத்தை செலுத்திய நாடுகளில் உண்டு இந்த ஜப்பான். இப்படி இருக்கும்போது அமெரிக்காவால் இந்த ஜப்பானை கட்டுப்படுத்தவே முடியாத அளவில் இருந்ததன் காரணமாக ஜப்பான் சொல்லியிருக்காங்க, இதோட நாம் நிறுத்தி கொள்ளலாம், இது வந்து முடிவுக்கு வருது யுத்தம் அப்படின்னு சொல்லும்போது ஜப்பான் அதை ஒத்துக்கொள்ளவே இல்லை. நான் இதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக இருந்தாங்க. அந்த கோபத்தில் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்த ஒரு முருகல் நிலையை கருத்தில் கொண்டு ஜப்பான் இருந்த அந்த அந்த நேரத்தில் இருந்த அந்த வேகத்துக்கும் தன்னிட்ட இருந்த பலத்துக்கும் இது உனக்கு நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அமெரிக்க படைத்தளங்கள் மீது, கடற்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் அதிகமான அமெரிக்க வீரர்கள், கடற்படை வீரர்கள் இறந்திருக்காங்க. இதுக்கு பிறகு அமெரிக்கா கோபமடைந்து ஜப்பானுக்கு ஏதாவது செய்தே ஆகணும், ஜப்பான் அடங்குற மாதிரியே இல்லை, ஜப்பான் இந்த சொல்கிறத இதையும் கேட்குற மாதிரியும் இல்லை, இப்படியே விட்டால் இது வேலைக்கு ஆகாது, இதற்கு இது பாடம் படிப்பிச்சு ஆகணும் அப்படின்றதுக்காக 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி ஹிரோஷிமா மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த அணுகுண்டு தாக்குதல் வந்து நேராக நிலத்தில் விழுத்தி வெடிக்க வைக்கப்பட்டதில்லை. கடலுக்கு மேலே 500 மீட்டருக்கும் 600 மீட்டருக்கும் இடைப்பட்ட அந்த உயரத்தில் வச்சு தான் இந்த அணுகுண்டை வெடிக்க வச்சுருக்காங்க. இந்த அணுகுண்டு வெடித்த முதல் நாள்லேயே கிட்டத்தட்ட 60,000 பேர் அந்த நேரத்திலேயே இறந்ததாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அதனுடைய பாதிப்பு, கதிர்வீச்சினுடைய பாதிப்பு, அடுத்தடுத்து வந்த காயமடைந்தவர்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று கிட்டத்தட்ட 1,50,000க்கும் அதிகமானவங்க இந்த தாக்குதலில் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகும் இங்கே இந்த அணுகுண்டு அந்த உலையினுடைய பாதிப்பு, அந்த கதிர்வீச்சினுடைய பாதிப்பு, பிறக்கின்ற பிள்ளைகளுடைய கூட அந்த பாதிப்பு இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லாமல் போனாலும் கூட இந்த வரலாறு அப்படின்றது ஜப்பானால் எப்போவுமே மறக்க முடியாத ஒன்று. ஜப்பான் எதையும் திகச்சு போய் என்னடா நடக்குதுன்னு தெரியாமல் ஜப்பான் அதுக்கு பிறகு எந்த ஒரு கட்டத்துக்கும் நகர முடியாமல் சரணடைந்தது என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஜப்பானை பொறுத்தவரையில் இது ஜப்பானுக்கு நடந்த மிகப்பெரிய அளவான ஒரு தாக்குதலாக இன்றும் கருதப்படுது. உலகத்தில் இதுவரைக்கும் அணுகுண்டு இருக்கு, அணுகுண்டு பாவிக்கப்படும், அடுத்து வரப்போகிற உலக யுத்தத்தில் பாவிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இரண்டாம் உலகப் போருடைய அவ்வளவு உக்கிரத்தையும் தாண்டி கடைசி கட்டத்தில் ஜப்பானை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக இந்த அணுகுண்டை பயன்படுத்தியிருக்காங்க. இதில் இங்கே அணுகுண்டு பயன்படுத்தப்பட்டதை வந்து பலர் கண்டித்தாலும் கூட பயன்படுத்தப்பட்டது பயன்படுத்தப்பட்டதான், அதால் உயிரிழந்தவங்க உயிரிழந்தவங்க தான். அதோடு மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அது பாதிக்கப்பட்டது தான். ஆனால் ஜப்பான் அதிலிருந்து மீண்டு இப்போ உலகத்தினுடைய தலை சிறந்த நாடுகளில் ஒன்றா ஜப்பான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹிரோஷிமா நகரம் மற்ற நகரங்கள்லேருந்து மிகப்பெரிய அளவில் வேறுபட்ட நகரமாகவும் பார்க்கப்படுது. நிறைய கட்டிடங்கள் மற்ற நகரங்கள்லேருந்து புதுசாகவும் இருக்குது, புதிய வடிவமைப்பிலையும் அமைச்சிருக்காங்க அப்படின்னும் பார்க்கறதுக்கு தெரியுது, சொல்லப்படுது, பார்க்கவும் தெரியுது நமக்கு. ஜப்பான் வந்து இரண்டாம் உலகப் போரில் அவ்வளவு பலமாக போரிட்டதுக்கு காரணம் ஜப்பானுடைய இராணுவ பலம். உலகத்திலேயே அதிக பலம் கொண்ட இராணுவத்தினர்களை கொண்ட நாட்டில் உண்டு ஜப்பான். இந்த பலமான இராணுவம் அந்த நாளில் இருந்தது. இப்போவும் அப்படி இருக்கான்னு பார்த்தா அதே இராணுவ பலம் ஜப்பான்கிட்ட இப்போவும் இருக்குது. இனி வருகின்ற காலங்களில் வந்து மூன்றாம் உலகப் போர் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்தால் ஜப்பான் எந்த பக்கம் நின்று அந்த இராணுவ பலத்தோட சண்டை போடுவோன்னு தெரியாது. ஆனால் அமெரிக்காவோடு சேர்ந்து தான் சண்டை போட்டு வரும். ஏன்னா அமெரிக்காவோட அவ்வளவு நெருக்கமான ஒரு நாட்டில் ஒன்று ஜப்பானும் கூட. இந்த பலமான இராணுவம் என்னதான் ஜப்பான்கிட்ட இருந்தாலும் ஜப்பான் வந்து தன்னிச்சையாக எந்த நாட்டின் மீதும் போர் பிரகடனம் செய்ய முடியாது அப்படின்றது யூஎன்னோடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு உடன்படிக்கை. காரணம் என்னன்னு சொன்னால், ஜப்பான் எப்போ வேணாலும் யார் மீது வேணாலும் போர் பிரகடனம் செய்யப்பட்டால் ஜப்பான்கிட்ட இருக்கிற பலமான இராணுவ தளபாடங்களை அல்ல இராணுவத்தினர் கொண்டு பல இடங்களை தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது ஜப்பான். அதனால் யூஎன் வந்து ஒரு உடன்படிக்கையோட இருக்காங்க. ஜப்பான் தங்களை தாண்டி தன்னிச்சையாக எந்த நாட்டின் மீதும் போர் பிரகடனம் செய்ய முடியாது அப்படின்றது அது ஒரு மிகப்பெரிய அளவான ஒரு உடன்படிக்கை. சில நேரங்களில் சொல்லுவாங்க, அந்த பல்ல பிடுங்கி விடுறேன்னு சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் என்னதான் பலமாக இருந்தாலும் தன்னிச்சையாக இயக்க முடியாது, தன்னிச்சையாக செயற்பட முடியாது. ஆனால் பலமான இராணுவத்தை இன்னும் ஜப்பான் தன் வசம் வைத்திருக்கு அப்படின்றது மட்டும் உண்மை. இது எப்போ எங்கே பயன்படுத்தப்படும், எந்த நேரத்தில் பயன்படுத்தப்படும், அந்த நேரத்தில் 1945ஆம் ஆண்டு ஜப்பான் வாங்கிய அந்த அணுகுண்டை திரும்ப கொடுக்குமா வேறு ஏதாவது நாட்டுக்கு, இல்லை அதே நாட்டுக்கு தான் கொடுக்குமா தெரியாது. பல விஷயங்கள் இதில் இருக்குது, பல அரசியல் இதில் இருக்குது. ஏதோ நம்மளால் சொல்ல முடிஞ்சது இதுதான். எது எப்படி இருந்தாலும் ஜப்பானுடைய இந்த ஹிரோஷிமா நகரம் முற்றுமுழுதாக ஒரு சாதாரணமான நகரமாக தான் இப்போ இருக்குது. மக்கள் அதிகமாக சுற்றுலா பயணிகள் வராங்க. ஜப்பான் வந்தால் ஹிரோஷிமா வாரதுக்கு காரணமே இந்த விஷயத்துக்காக தான், இந்த இடத்த பார்க்குறதுக்காக தான். இதில் ஒரு மெமோரியல் லைப்ரரி இருக்குது, அதை நாங்கள் போனால் பார்க்கலாம். உள்ளே போய் சில தடயங்கள், இந்த தாக்குதலில் கண்டுபிடிக்கப்பட்ட பல பொருட்கள் இங்கே வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஃபோட்டோ எடுத்து நிறைய பேர் வந்து இங்கே நேரத்தை செலவழிக்கிறதுக்கு ஒரு பெரிய பார்க் தான் உண்மையாக. சுற்றுலா வாரவங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்களுக்கும் இந்த இடங்களை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா இந்த இடங்களை பயன்படுத்தலாம். ஸ்கூல், அதாவது பாடசாலைகள்லேருந்தும் கூட பிள்ளைகளை கூட்டி வந்திருக்காங்க. நம்ம ஏரியாவில் நம்ம இடங்களுக்கு சிகிரியா முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு கூட்டி போவாங்க தானே, அது மாதிரி இந்த ஹிரோஷிமாவுடைய இந்த அணுகுண்டு தாக்குதல் நினைவு மெமோரியல் பார்க்குக்கு கூட்டி வந்திருக்காங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க, எல்லாருமே ஃபோட்டோ ஒரு எடுக்கிறாங்க. வரலாற்றில் இது ஒரு முக்கியமான இடம், அவங்களுடைய பாடப்புத்தகத்தில் கண்டிப்பாக இருக்கும். இது எங்கேருந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். ஏய், சோறு சாப்பிட்றாங்களப்பா. நான் வந்து சோறே பார்க்கல, ஆனால் அவங்க சோறு சாப்பிட்றாங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே. 200 ஜப்பானிய ஜென்.
200 ஜப்பானிய ஜென் ஒரு டிக்கெட். Thank you. இது வந்து அந்த நாளில், அதாவது இரண்டாம் உலகப் போர் நடந்த காலத்தில் இந்த ஹிரோஷிமா எப்படி இருந்தது அப்படின்றத இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 1945ஆம் ஆண்டு 8:14 அல்லது 14, ஆமாம் 15வது நிமிஷத்தில் அணுகுண்டு ஹிரோஷிமா மீது போடப்பட்டிருக்கு. அந்த நேரத்தை தான் இதில் குறித்து வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு ஹிரோஷிமா எப்படி இருந்திருக்கு பாருங்கள். நாம் முதல் பார்த்தது எப்படி இருந்துச்சு, அணுகுண்டு போட்டதுக்கு பிறகு எப்படி இருந்திருக்கு பாருங்க. அப்படியேங்கப்பா, ஒன்றுமே இல்லை, ஒரு மரத்தில் ஒரு இலை கூட இல்லை பாருங்கள். பாருங்கள் கட்டடமெல்லாம் எப்படி நொறுங்கி இருக்குன்னு பாருங்கள். அப்பா, மிகப்பெரிய ஒரு கொடுமை. இந்த கொடுமை உண்மையாக எந்த நாட்டுக்குமே வரக்கூடாது. எதுவுமே இல்லை, எல்லாம் தரமட்டமாக இருக்கு. எப்படி மீண்டு வந்திருக்காங்க பாருங்கள் ஜப்பான். ஜப்பான் மட்டும் இல்லை, இந்த நகரமே இப்போ எப்படி இருக்கு. இது வந்து சாதாரணமான தாக்குதல் நடந்து, அதாவது செல் தாக்குதலோ அல்லது சாதாரணமான குண்டு தாக்குதலோ நடந்தால் பரவாயில்ல. இதில் கதிர்வீச்சினாலேயே பல பேர் தொடர்ச்சியாக பல வருடங்களுக்கு பாதிக்கப்பட்டாங்க. சில பரம்பரையிலேயே இன்னும் வந்து இதனுடைய கதிர்வீச்சினுடைய பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் முற்றுமுழுதாக இந்த கதிர்வீச்சினுடைய பாதிப்பு இல்லாமல் போகலை, மனித பிறப்பில் வந்து இன்னும் இருக்குது இந்த ஹிரோஷிமாவில் வாழ்ந்தவங்களுடைய பரம்பரையிலன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்தளவுக்கு கொடுமையான ஒரு தாக்குதலாகவும் கொடுமையான ஒரு ஆயுதம் தான் இந்த அணுகுண்டு அப்படின்றது. எந்த காலத்துலேயும் இது பயன்படுத்தப்படக்கூடாது அப்படின்றதான் எல்லாருடைய எண்ணமும் கூட. ஆனால் போகிற போக்க பார்த்தா வருங்காலத்தில் பயன்படுத்தப்படும் போல தெரியுது. மெமோரியல் மியூசியம் பார்த்தோம். உள்ளே போகும்போது இருந்த அந்த கலகலப்பு வெளியில் வரும்போது இருக்காது. காரணம்னு சொன்னால் அங்கே இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது, அதனால் பாதிக்கப்பட்டவங்களுடைய புகைப்படங்கள், ஃபோட்டோக்கள், அந்த கதைகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாருமே அப்படியே மரண அமைதியாக தான் மெதுவாக நகர்ந்து போவாங்க உள்ளே. அப்படி தான் இருக்குது. யாருமே யாரோடையும் கதைக்கிற மாதிரி இல்லை. என்ன நடந்தது, எது நடந்தது, என்னென்ன விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுலாம் நாட்கள் வந்து அங்கே போகிறவங்க ஆர்வமாக இருக்காங்க. அதோடையும் எல்லாற்ற முகமும் வந்து அப்படியே ஒரு சோகமாக மாறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட புகைப்படங்கள். அதாவது நாம் இதுவரைக்கும் அணுகுண்டு பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், இந்த தாக்குதல் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதனால் நேரடியாக பாதிக்கப்பட்ட அந்த விஷயம் அப்படின்றது இங்கே வரும்போது அந்த மியூசியத்தில் வச்சிருக்க சில விஷயங்களை பார்க்கும்போது தெரியுது. மிக கொடூரமான ஒரு விஷயம்தான் உண்மையிலேயே. உலகத்தில் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு ஆயுதம் பயன்படுத்தப்படக்கூடாது அப்படின்றதே தான் மனசுக்குள்ளே தெரியும். அப்படி அது பார்க்கும்போது விளங்குது. ஏன்னா இப்போ இருக்கிற காலம்ன்றது, இப்போ இருக்கிற சூழல் எந்த நாட்டுக்கும் வந்து அப்படி ஒரு தாக்குதல் நடக்கப்படுமா இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவையும் அதுக்கு பிறகு உலகத்தில் திரும்பி மீண்டு வரலாமா அப்படின்றதையும் கூட நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி தான் இருக்குது. அப்போ நடந்த அணுகுண்டு தாக்குதலோட போட்டு பார்க்கும்போது இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சி, இப்போ இருக்கிற அதனுடைய வீரியமும் எப்படி இருக்கும் தெரியுமா? நினைச்சு கூட பார்க்க முடியாது. மூன்றாம் உலகப்போர் அப்பப்போ எட்டி எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எப்போ வந்து தொலைய போதோ தெரியாது. அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு உலகத்தை எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 12ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இந்த ஹிரோஷிமா வந்து ஒரு மீனவ கிராமம் அல்லது மீனவ மக்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு கடலோர கிராமமாக தான் இந்த கிராமம் இருந்திருக்கு. இது நகரம் இல்லை, கிராமமாக இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு 1800ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கொஞ்சம் இது வந்து ஒரு நகர மையமாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு இந்த யுத்தத்துக்கு பிறகு, இந்த அணுகுண்டு தாக்குதலுக்கு பிறகு இது ஒரு நவீன நகரமாக வேகமாக வளர்ந்துருக்கு. இப்போ இருக்கிற இந்த ஹிரோஷிமா நகரம் வேகமாக வளர்ந்து வந்த ஒரு நகரமும் தாண்டி ஜப்பானுடைய ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. மிக முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். ஜப்பான் வந்தால் ஹிரோஷிமா போகாமல் யாரும் போக மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கான ஒரு மிக முக்கிய சுற்றுலாத்தலமாக, அதிக சுற்றுலா பயணிகள் வர ஒரு இடமா இந்த ஹிரோஷிமா இருக்குது. இப்போ
ஓகே, வரும்போது பஸ்ஸில் வந்தோம். இப்போ ட்ராமில் போவோம். ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரம், 3-3.5 கிலோமீட்டர் தூரம் தான் போகணும் இந்த ஹிரோஷிமா ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அதிலிருந்து நாம் நேராக ஒசாகா போகிறோம். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது ட்ரெயினுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு ட்ரெயினை நான் புக் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் என்னடா இன்னும் கொஞ்சம் இந்த ஹிரோஷிமா நகரத்தை சுற்றி பார்த்துருக்கலாமோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் தான் இருக்குது. இந்த ட்ராமில் அப்படியே போய் ஸ்டேஷன் வழியாக அப்படியே நாங்கள் ஒசாகா போவோம். வாங்க.
இப்போ நான் மீண்டும் ஒசாகா போகிறேன். ஒசாகாவில் அடுத்து வர போகிற 2 நாள் அங்கே தான் இருக்க போகிறேன். இது இங்கேருந்து, அதாவது நாம் ஒசாகாவில் இருந்து தான் இப்போ வந்தோம் இங்கே ஹிரோஷிமாவுக்கு. பொதுவாக நீங்கள் ஜப்பானில் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும், அதாவது ஜப்பானில் ஒசாகாவா டோக்கியோவா நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் கூட உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த புல்லட் ட்ரெயினாக இருக்கலாம் அல்லது நார்மல் ட்ரெயினாக இருக்கலாம், அது அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து ட்ரெயினில் வரலாம். போக்குவரத்து இங்கே மிக மிக இலகு. பழகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்க்கும்போது இப்படி போகணுமா அப்படி போகணுமா அங்கே போகணுமா இங்கே போகணுமான்றதான் பார்க்க தெரியும். ஆனால் பழகிட்டோம்னா 2 நாளைக்கு போய் பழகிட்டோம்னு சொன்னால் அதை போல் இலகுவான விஷயம் உண்மையிலே இல்லை. அதுவும் வேகமானது. இப்போ நாம் வந்து போக போகிறது 2 மணித்தியாலம், கிட்டத்தட்ட 1 மணித்தியாலமும் 45 நிமிஷமும்.
இது பெரிய தூரம், கிட்டத்தட்ட 350-400 கிலோமீட்டர் தூரம். ஒரு மணித்தியாலத்துக்கு நான் நினைக்கிற அளவில் 245 கிலோமீட்டர் தூரம் போகுது இந்த புல்லட் ட்ரெயின். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணித்தியாலம் நாம இலங்கையில் போகிற தூரம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போகிற தூரம் தான் நான் இப்போ போகிறேன். காலையில் வந்துட்டு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு திரும்ப போகிறேன். 1.5 மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போய் சேரலாம். இது வேகமான ட்ரெயின். ஏன்னா ஜப்பான்காரங்க தான் இந்த புல்லட் ட்ரெயினே கண்டுபிடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வேகமாக இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. எனவே நாங்கள் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஹிரோஷிமா பற்றிய பல வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் மீண்டும் ஒரு ஞாபகப்படுத்துகிறேன், நாம செய்கிற அத்தனை வீடியோக்களுமே வரலாறு சம்பந்தமாக சில நேரங்களில் இருக்கலாம், அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதா இருந்தாலும் அந்த நாட்களில் அந்த சூழல்ல எப்படி இருக்கு, என்ன மாதிரி அந்த பிரதேசம் இருக்கு அப்படின்றது தான் நாங்கள் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இப்போ டிசம்பர் மாதம், இன்றைக்கு டிசம்பர் மாதத்தினுடைய 13ஆம் தேதி இன்றைக்கு இந்த நாள் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு சூழல் அப்படின்றது தான் நாங்கள் பார்த்தோம். RJ Chandru vlog YouTube channel, RJ Menaka Facebook page, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஜப்பான்லேருந்து.